நம்மையும் நம்மைச் சுற்றியுள்ள புறத்தையும் உள்ளதை உள்ளவாறு உணர்வதற்கான பக்குவத்தை பெறுவதற்கான பயிற்சிதான் தவம். அறிய வேண்டியவைகளை முழுமையாக அறியப்பெற்று செய்ய வேண்டிய செயல்களை நெறிபிறழாமல் செய்ய நம்மை தூண்டுவதே தவம். ஞானம் பெருகி அஞ்ஞானத்தின் அவலம் குறைகிறது. கானகம் சென்றுதான் தவம் செய்ய வேண்டுமா? வேண்டாம். இல்லறத்திலிருந்தே தவம் செய்யலாம். தவத்தில்தான் அமைதி யான மனம் நமக்கு அமைகிறது. அந்த அமைதியால்தான் இல்லறத்தின் ஒவ்வொரு செயலிலும் இனிமையை காண்கின்ற பக்குவத்தை பெற முடியும். ஞானிகள்தான் தவம் இயற்ற வேண்டுமா? இல்லை இல்லை. குடும்பத்தாருக்கே தவமும் அகத்தாய்வும் தற்சோதனை மிகவும் அவசியம். மன அமைதிக்கு அகத்தவமும் வினை தூய்மைக்கு அகத்தாய்வும் தேவை. அகத்தவம் மன ஆற்றலை பெருக்கும், அகத்தாய்வு மன ஆழுக்கை நீக்கும். இரண்டையும் பெற அன்பர்களே வாரீர். தத்துவம், விஞ்ஞானம், வாழ்க்கை நெறி இவை பற்றிய சிந்தனை தூண்டல் தான் மனவளக்கலை தவ மையங்கள், அறிவு திருக்கோயில்களில் தரப்படுகிறது.